யாரை குறை சொல்கிறதுனே தெரியலங்க. அதை பயன்படுத்துகிற மக்களை சொல்கிறதா, இல்லை பராமரிக்க விட்ட அரசாங்கத்தை சொல்கிறதா, யாரை சொல்கிறது? இது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தஞ்சாவூர். தஞ்சாவூரில் நான் ஒரு ஃப்ளோர் மட்டும்தாங்க எடுத்தேன். ரீசெண்டாக அங்கே போயிருந்தேன். பாருங்கள், அதோட ஸ்ட்ரக்சரோட நிலமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த நிலையில் அந்த ஸ்ட்ரக்சரை வச்சுருக்காங்க. எவ்வளோ சுகாதாரமே இல்லாத இடத்துல வந்து பேஷண்ட் எவ்வளோ பேஷண்ட் இருக்காங்க, அட்டெண்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து மத்தியானம் சாப்பிட்டது, அவங்க துப்புறது எல்லாமே இருக்குங்க. அந்த வழியில தான் நடந்து போகணும். அந்த வழியில தான் டாக்டர்ஸ் கூட நடந்து போகிறாங்க. அவ்வளோ சீஃப் டாக்டர்ஸ் அங்கே வராங்க. அவ்வளோ அவ்வளோ ஒரு கஷ்டமான நிலையில இருந்துச்சுங்க. அதை பார்க்கவே என்னால் முடியல. இப்படி ஒரு ஹாஸ்பிட்டலை நான் பார்த்ததே இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நான் அப்படி பார்த்ததில்ல. சென்னையில் ராஜீவ்காந்தி எந்த நிலமையில இருக்கோ அதை விட 10 மடங்கு கீழே ரொம்ப ரொம்ப கேவலமான நிலமையில இந்த ஃப்ளோர்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், ஃப்ளோர்ஸ் எல்லாம் எப்படி உடஞ்சி, எப்படி துப்பி, எப்படி சாப்பாடெலாம் போட்டு அப்படி வச்சுருக்காங்கன்னு. கொஞ்சம் கூட வந்து மென்ஸ் டாய்லெட்டும் சரி, விமென்ஸ் டாய்லெட்டும் சரி, டோரே இல்லைங்க. டோரும் இல்லை. ஃபுல்லாக அந்த பாத்ரூம் சைடில் இருக்கிற எல்லாமே அவ்வளோ வெட்டான பிளேஸில் தான் இருக்குது. அப்படியே ரொம்ப தண்ணியோட ரொம்ப நாத்தத்தோடு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதில் தான் டாக்டர்ஸ் எல்லாமே போகிறாங்க. ஏன் வந்து டாக்டர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலை? அதை கான்ட்ராக்ட் எடுத்த சூப்பர்வைசர் ஏன் வந்து அதை ப்ராப்பராக வந்து அதை க்ளீன் பண்ணலை? அங்கே உள்ள ஹவுஸ் கீப்பிங்ஸ் எல்லாமே உட்காந்து உட்காந்து கதை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் ஒரு 1 டே ஃபுல்லாக அங்கே இருந்தேன். இப்படி தாங்க அங்கேயும் இங்கேயும் குப்பையாக இருக்குது, அங்கேயும் இங்கேயும் உட்காந்துருக்காங்க. நான் அவங்கள தவறு சொல்ல விரும்பலை. இருந்தும் கூட அதை சூப்பர்வைசர் ஏன் கவனிக்கலை? இது பேஷண்ட்ஸ் எல்லாம் வர இது வந்து இந்த ஃப்ளோர் என்னென்னா வந்து ஃபீவர் ஃப்ளோருன்னு சொன்னாங்க. ஃபீவர் ஃப்ளோர்லேயே வந்து இவ்வளோ இதாக ஹைஜீனிக்கே இல்லாமல் இருந்துச்சுன்னா எப்படி வந்து பேஷண்ட்டெல்லாம் க்யூர் ஆகுவாங்க சொல்லுங்கள்? இதை யாருமே கண்டுக்கவே இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்க இதுக்கு சம்மந்தப்பட்ட யாருக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ யாரும் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுங்க கண்டிப்பாக.